Hi friends, welcome to daily life Tamil. சண்டேவும் வெனஸ்டேவும் market update கொடுத்துட்ருக்கோம். இந்த வாரம் சண்டே நம்ம மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இயர் பிறந்ததுலேருந்து கொஞ்சம் அப்படியே ஏறின மார்க்கெட் மறுபடியும் அப்படியே இறங்கி வாலட்டாலிட்டியில தான் போயிட்டு இருக்கு, கரெக்ஷன்ஸ் வாலட்டாலிட்டின்னு. சரி, ஓகே, இது வந்து இப்போ அடுத்தாவது வந்து ஒழுங்கா போகுமா, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை பற்றிலாம் பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மள மார்க்கெட்டோட நிலவரம் என்னன்ட்டு சொல்லுங்க சார். எப்படி இப்படியே வாலட்டாலிட்டி தான் போய்கிட்டு இருக்குமா? இன்னும் அந்த பட்ஜெட் எல்லாம் பிப்ரவரியில அனௌன்ஸ் பண்ணுவாங்களே, அது இப்படி இன்னும் ட்ரம்ப் பதவி இருக்க போறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆ,
ஸோ இதெல்லாம் பொறுத்து தான் இப்போ மார்க்கெட் வந்து அப்படியே ரெடிஷா போயிட்டு இருக்கா என்னது சார்?
ஆமா, மார்க்கெட் இப்போ வந்து ஜென்ரலா சொல்லணும் அப்படின்னா ஒரு வீக்னஸ்ல தான் இருக்குது. இந்த வீக்னஸ் இன்னும் தொடர்றதுக்கான வாய்ப்பு ஜென்ரலா இருக்கு. இந்த வருஷம் அப்படின்னு ஆரம்பிச்சு அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முதல் வாரம் ஓடி போயாச்சு. இந்த ஒரு வாரத்துல அப்படின்னு பார்க்கும்போது நிஃப்டி சுமார் 2.4% என்ற அளவுக்கு இறக்கத்தை கண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் குறிப்பா நம்ம நிஃப்டியை வந்து ஒரு டெக்னிக்கலாகவும் அனலைஸ் பண்ணும்போது படிப்படியா இறங்கிட்டே வந்திருக்கு. அதாவது அதனுடைய முந்தைய லோ அப்படின்றத கட் பண்ணி இப்போ ஒரு புதிய லோவும் உருவாக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். க்ளோஸா பார்க்கும்போது நிஃப்டியினுடைய 23,300 அப்படின்ற எல்லை மிக முக்கியமான ஒரு எல்லையாக பார்க்கப்படுகிறது. இதை நம்ம அப்படியே கொஞ்சம் முன்னோக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 26,277 அது உச்சம். அப்படி கணக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த 3000 புள்ளிகளுக்கான இறக்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல வந்து 23,300 அப்படின்றது மிக முக்கியமான ஆதரவாக பார்க்கிறோம். அது உடைக்கப்பட்ட அடுத்து ஒரு கணிசமான இறக்கங்கள் வரலாம். அது மாதிரி மேல ஒவ்வொரு தடவை இறங்கும் போதும் மேல ரெசிஸ்டன்ஸ் லெவல் சொல்லக்கூடிய அந்த லெவல் என்ன ஆயிட்டு ஸ்ட்ராங் ஆயிட்டே வருது. இப்போ குறிப்பா இப்ப சொல்லும் போது 23,600 650 அப்படின்ற ஒரு எல்லை மிக வலிமையான தடைநிலையா மாறிக்கிட்டே வர்றதை பார்க்கிறோம். அதனால ஒவ்வொரு ஏற்றத்திலும் இப்ப செல்லிங் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்திய மார்க்கெட்ல அப்படின்னு எடுக்கும்போது ஒரு வீக்னஸ் வந்து வர ஆரம்பிச்சு அதை தொடர்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த வீக்னஸ் இன்னும் தொடருமா அப்படின்றத நம்ம பார்க்கும்போது தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுக்கான காரணங்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். பொதுவாகவே வந்து குளோபல் மார்க்கெட்ஸ் அப்படின்றது மிக முக்கியமான காரணம் வகிக்கும். ஆனா இந்த வாரத்தை பொறுத்த மட்டில் குளோபல் மார்க்கெட்ன்றது ஒரு பெரிய டேமேஜ் கொடுத்துருக்காங்கன்னா அப்படி இல்லை. ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்டும் பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை காணல. குறிப்பா ஆசிய சந்தைகள் அப்படின்னு சில முக்கியமான சந்தைகள்லாம் ஓரளவுக்கு ஏற்றத்துடனே இருந்ததையும் பார்த்தோம். அதனால மற்ற உலக சந்தைகளுடைய நிகழ்வை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம் சந்தை ஒரு கணிசமான அளவு வீழ்ச்சியை கண்டிருப்பதாகவே நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. அதே சமயம் உலக பொருளாதாரம் நல்லா ஆயிடுச்சா அந்த ஒரு நிலைப்பாட்டையும் நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னு சொன்னா, குறிப்பாக அமெரிக்க பொருளாதாரம் அப்படின்னு எடுக்கும்போது அவங்களுடைய பணவீக்கம் அப்படின்றது கூட ஆரம்பிச்சுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பணவீக்கம் தொடர்ந்து கூடுதல் அப்படின்றது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த ஃபெட் சேர்மன் வந்து வட்டி விகித உயர்வு, வட்டி விகித குறைப்பு அப்படின்றத அவர் வந்து வரக்கூடிய காலங்களில் தள்ளி போடலாமோ அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்படுத்தி கொண்டே வருகிறது. அப்போ அந்த ப்ராசஸ் ஆஃப் ரேட் ரிடக்ஷன் அப்படின்றது வந்து அந்த ப்ரீவியஸ் ஸ்கெடியூல்ல இருந்து கண்டிப்பா மாற்றப்படும்ன்ற ஒரு அச்சம் சந்தைக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரம் இப்போ மற்ற பேராமீட்டர்ஸ் அப்படின்றதுலையும் நம்ம பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்றது Q2ஓட ரிசல்ட் அப்படின்றது மியூட்டட் ரிசல்ட்னு தான் நம்ம பார்த்தோம். அது வந்து பெரிய அளவில் சந்தைக்கு வந்து கை கொடுக்கல. அதே நேரம் ஜிடிபியினுடைய அளவு அப்படின்றது கூட பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இப்போ வர வர குறைச்சி மதிப்பிட்டுக்கிட்டே வராங்க. அப்போ 2024-25 இந்த ஃபைனான்சியல் இயர் இந்த மார்ச் மாதம் முடியும் போது எங்க போய் நிற்கும் இந்த ஜிடிபி அப்படின்றது ஏறக்குறைய முன்னாடி எதிர்பார்த்த அளவை விட இப்போ கம்மியாயிடுச்சு. ஏன் 6.4% இந்த அளவில் ஜிடிபி வளர்ச்சி இருக்கு. ஸோ இது வந்து எங்க முடியும்? எல்லாருமே வந்து கொஞ்சம் உலக அளவில் பார்க்கும்போது இந்தியாவினுடைய ஜிடிபி வளர்ச்சியை படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் வரக்கூடிய இந்த காலாண்டுடைய ஜிடிபியினோட எவ்வளோ வருதுன்றதை பொறுத்து தான் இந்த வருஷம் எங்க இருக்குன்றதை பார்க்க முடியும். இதெல்லாம் நெகட்டிவ் சைடில் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அடுத்தது Q3 results அப்படின்றது இனிமேல் தான் வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ டிசிஎஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. ஓகே, சோ ரிசல்ட் பெரிய அளவில் ஏற்றம் இல்லை, ஆனால் இறக்கமும் இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இப்போ Q3 results எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட்டோட சூழல். பட்ஜெட்ல எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா 2023-24 இந்த நிதியாண்டுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா அரசாங்கத்தினுடைய எக்ஸ்பெண்டிச்சர், அவங்க தான் வந்து நிறைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை பண்ணாங்க. அதுதான் வந்து பொருளாதாரத்தை ஊக்குவிச்சதா பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு பிரைவேட் செக்டாரோட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றது வரும், அது வந்து டேக் ஓவர் பண்ணிக்கும் கவர்மெண்டோட எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இது வரைக்கும் அது நடக்கலை. அதனால தனியார் நிறுவனங்களினுடைய வளர்ச்சி அப்படின்றது இன்னமும் வந்து குறைவான அளவில் தான் இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்தியாவை பொறுத்தவரையில் இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த காலாண்டு அடுத்த காலாண்டு எல்லாமே கொஞ்சம் மியூட்டட் குவார்டர்ஸ் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதனாலதான் சந்தையானது இன்னும் வரக்கூடிய காலத்திலும் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. கூடவே எஃப்ஐஸ் வந்து இந்த 2025 முதல் வாரத்துல தொடர்ந்து விற்பவர்களாக இருக்கிறாங்க. இந்த விற்பனை வந்து வரக்கூடிய காலத்தில் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம். பட்ஜெட் ஒண்ணுதான் இப்போதைக்கு ஒரு சின்ன ஹோப்பு. அதனால நம்ம வீக்காக தான் இருக்கிறதா எடுத்துக்கணும்.
Okay sir. So இதே மாதிரி தான் துறைகளும் இப்படி இருக்கா? அந்த செக்டார்ஸ் எல்லாமே அதே ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்கா மார்க்கெட் மந்த மாதிரியே, இல்ல செக்டார்ஸ் எல்லாம் வந்து அது அது பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கா?
இல்ல, செக்டார்ஸ் எல்லாம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கணிசமான அளவு இறக்கத்தை கண்டிருக்கதை நம்ம பார்க்கிறோம். அது குறிப்பா ஃபைனான்சியல் செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா 4.5-5% கிட்ட இறங்கியிருக்கு. அதுல முக்கியமான மெஜாரிட்டி ஆஃப் the செக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 4%, அதிகபட்சம் 6% என்ற அளவுக்கு இறங்க ஆரம்பிச்சிருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் அலாமிங்கான ஒரு விஷயமா நம்ம சொல்றதா இருந்தா மிட் கேப் ஸ்மால் கேப் பங்குகள்லாம் ரொம்ப அதிக அளவில் இறக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுவும் நமக்கு என்ன ஒரு விஷயத்த சொல்லுது, மக்களோட அந்த ஸ்டாக் ஹோல்டிங்ல வந்து அவங்க போர்ட்ஃபோலியோவை கணிசமான அளவு மதிப்பு குறைத்தல் என்பதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஆகவே லார்ஜ் கேப்பை விட மிட் கேப் ஸ்மால் கேப் வந்து இன்னும் அதிக அளவு வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. அதனால இது வந்து இன்னும் கொஞ்சம் இந்த நெகட்டிவிட்டின்றது தொடர்றதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த செக்டார்லையும்.
Okay sir. இப்போ இந்த வாலட்டாலிட்டி மார்க்கெட்ல இப்போ ஒரு ட்ரேடர் வந்து என்ன பண்ணணும்? இந்த டைம்ல அவங்க வந்து வித்து வாங்குறதுக்கு இது சாதகமா? இல்ல அதே மாதிரி இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஸ்டாக்ஸ் ஸ்பெசிஃபிக்காக தான் சூஸ் பண்ணுவாங்க. பட் ட்ரேடர்ஸ் வந்து இந்த மார்க்கெட்ல எப்படி ஹேண்டில் பண்றது சார்?
இந்த ட்ரேடர் அப்படின்றதுக்கு வாலட்டாலிட்டி தான் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. வாலட்டாலிட்டி இருக்கணும்.
Okay
அதனால ட்ரேடர்களை பத்தி கவலை இல்லை. அவங்க பொறுத்த வரைக்கும் லாங் ஷார்ட் அப்படின்ற மாதிரியான ரெண்டு வகை வியாபாரங்களும் அவங்களுக்கு கை கொடுக்கும். அதே சமயம் குறுகிய கால முதலீட்டாளருக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்துருக்கு. ஒரு டிப் வந்ததுன்னா அப்புறம் ஒரு சின்ன ரைஸ் வருது, அதை யூஸ் பண்ணி ஒரு 5% மூமெண்டம் ஒரு ஒரு ஸ்டாக்கும் 5 to 8 sometime 10% கூட ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால வந்து குறுகிய கால முதலீட்டாளருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து வந்து போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம சொல்றது ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஏற்றம் வரும்போதும் கொஞ்சம் பங்குகளை விற்று பணமா மாற்றி கையில வச்சுக்கணும். கீழே இறங்கி வரும்போது இதே பங்குகள் குறைவான விலைக்கு கிடைக்கும். அதுக்காக கொஞ்சம் எப்பயுமே ஒரு பகுதியை, அதாவது அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அவருடைய ஒரு கணிசமான பகுதி ஒரு 15-20% குறைஞ்சபட்சம் என்ன பண்ணணும், கேஷ் காம்பனண்டா வச்சுக்கிறது நல்லது. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது 2025 தாண்டி 2026, 27 இந்த பீரியட் அப்படின்றது ஒரு மீண்டும் இறக்கத்தெல்லாம் தாண்டி எழுச்சியாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு பொதுவாக இருக்கிறத பார்க்குறோம். இது பொருளாதார சைக்கிள் அடிப்படையில். அதனால குறுகிய கால முதலீட்டாளர்கள் வாய்ப்பு வரும்போதெல்லாம் என்ன பண்ணணும், பணமா மாற்றணும் பங்கு. நீண்ட கால முதலீட்டாளர்கள் கவலைப்பட வேணாம், ஹோல்ட் பண்ணுங்க. நல்ல பெரிய இறக்கங்கள் வரும்போதெல்லாம் அவங்க ஏற்கனவே வச்சிருக்கிற பங்குகளை கொஞ்சம் கொஞ்சமா, இதை வந்து என்ன சொல்லுவோம், இதை should just start biting. நிறைய வாங்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா ஆவரேஜ் பண்ணிட்டே வரலாம்.
okay sir. So பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வேற பொங்கல் ஹாலிடேஸ் வருது. பட் ஆனா மார்க்கெட் எல்லாம் போயிட்டு தான் இருக்கும் இல்லையா சார்?
மார்க்கெட் எல்லாம் நமக்கு ஹாலிடேவே ஜென்ரலா இல்லை பொங்கலை பொறுத்த வரைக்கும்.
ம். Okay okay sir. So பொறுத்திருந்து பார்க்கலாம். சார், நம்மளோட எஸ்எஃப்எல் கிளாஸ் எப்போ வருது என்னன்னு சொல்லுங்க சார்.
ஸோ எஸ்எஃப்எல் கிளாஸ் அப்படின்றது வந்து அடுத்த வாரம் அப்படின்றத பொங்கலுக்காக கொஞ்சம் தள்ளி 20ஆம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம்.
ஸோ 20ஆம் தேதின்றது எஸ்எஃப்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் ஆரம்பிக்குது. இது வந்து எவர் கிரீன் ப்ரோக்ராம் மாதிரி எல்லா மார்க்கெட்லையுமே நம்ம எப்படி நம்மளை சக்ஸஸ்ஃபுல்லாக நிலைநிறுத்திக்கலாம், ஒரு இன்வெஸ்டரா, ஒரு ஸ்விங் ட்ரேடரா, ஒரு டே ட்ரேடரா கூட குறிப்பாக ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு கூட இது உதவியாக இருக்கும். பட் இருந்தாலும் இன்ஸ்டிடியூஷன்ஸை நம்ம ட்ராக் பண்ணுறதுனால அந்த அப்ளிகேஷன்றது இண்டிவிஜுவலி அவங்க எது எது மாதிரியான அப்ளிகேஷன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இந்த ப்ரோக்ராம் லைவ் மார்க்கெட்லேயே பண்ண போகிறோம். மண்டே டு ஃப்ரைடே 4 வாரங்கள்.
Okay sir. So இந்த எஸ்எஃப்எல் ப்ரோக்ராம்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உங்களோட ஊரு, பேரு, கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ண டைம் இல்லை அப்படின்னா இமீடியட்டாக கால் பண்ணிடுங்க, உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணுவோம். Thank you sir.
நன்றி, வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு சொல்லியாச்சு, இப்போ பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓகே சார், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல்லையும் மார்க்கெட் போக தான் போகுது, அதனால நம்ம டெய்லி பொங்கல் வாழ்த்து சொல்லிடலாம் சார். மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
<laughs> ஓகே, கண்டிப்பா.
Okay sir.